சனி அனைத்தும் கெட்டது. தந்தை நல்ல தந்தை, கெட்ட குணங்கள் உள்ள தந்தை. தந்தை எப்பவுமே நல்லவன், அப்பா அவசியம். சனி வந்துட்டாரு. குடிப்பழக்கம் உள்ள தந்தை எப்படிங்க எடுப்பீங்க? அது இந்த ஒன்பதாம் பாவம் தானே காட்டுது. அந்த குடிக்கும் தந்தையை குறிக்கக்கூடியவர் யார்? சனிதானே. மேஷ லக்னம், லக்னத்தில் குரு இருக்கிறார். தகப்பன் எப்படி இருப்பார்? இப்ப நான் சொன்னேன் இல்லையா, எல்லா நல்லதும், எல்லா நல்லதும். மேஷ லக்னம் ஒரு சவால் வச்சுக்குவோம். மேஷ லக்னம், லக்னத்தோடு இது போன்ற அமைப்போடு இருக்கக்கூடியவனுக்கு நல்ல தந்தை இருக்கிறாரா? சவால். வாங்க எல்லாரையுமே கூட சொல்லுங்க, நல்ல தந்தை கண்டிப்பாக இருக்கிறார். சரி, அப்ப குடிகார தந்தை எப்படி இருப்பார்? குடிகார தந்தை எப்படி இருப்பார்? இங்கே அந்த தந்தையின் குண செயல்பாடுகள் மாறும். இது மகனுடைய jaathakam தான். ஒன்பதாம் பாவகம் கெட்டு போய்விட்டது, ஒன்பதாம் பாவகாதிபதி கெட்டு போய்விட்டார். தந்தை இருக்கிறார், இயல்பின்றி இருக்கிறார், சரியில்லாமல் இருக்கிறார். இதைத்தான் உயர்நிலை வகுப்புல பார்க்க போறீங்க. சிந்தனையை தூண்டி விடுகிறேன் நான் சொன்னதுக்கு இந்த வார்த்தையில தான் நீங்க புரிஞ்சுக்கணும். நல்லவைகளை மட்டுமே கொடுக்கக்கூடிய அந்த பாவகத்திற்கு கெட்ட காரகத்துவங்களை கொடுக்கக்கூடிய கிரகம் அதிபதியானால் என்ன நடக்கும், எப்படி நடக்கும், அந்த காம்பினேஷன்ஸ்க்கு உள்ளதான் ஜோசி.